பங்களாதேஷ்ல தொடர்ந்து நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களுமே பதட்டமானதாக தான் இருக்கு. அங்கே தொடர்ந்து டென்ஷனுங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கு. என்ன நடக்கும், அடுத்து எப்படி ஆட்சி அமைக்க போறாங்க, அது நிலையான ஆட்சியா இருக்குமா, தன்னோட கஷ்டத்துல இருந்து பங்களாதேஷ் தப்பி பிழைக்குமா அப்படிங்கிற கேள்விங்கிறது சுத்தி இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அது எல்லாத்துக்கும் நடுவுல இன்னொரு பிரச்சனைங்கிறது பெருசா வெடிச்சிருக்கு. அது என்னன்னா, பங்களாதேஷ்ல மைனாரிட்டிஸா இருக்கக்கூடிய இந்துக்கள் மேல பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தப்படுது. இந்துக்களை தேடி தேடி கொலை செய்யறாங்க. இந்துக்கள் இல்லாத ஒரு தேசமாவே பங்களாதேஷை மாத்தணும் அப்படின்னு பயங்கரமா கூட்டம் கூட்டமா கொலை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் அப்படிங்கிறது வெளியில வந்துகிட்டு இருக்கு. அப்படி இந்துக்கள் மேல பங்களாதேஷ்ல விழக்கூடிய தாக்குதலுங்கிறது இந்தியாவில எதிரொலிக்குது. இந்திய அரசே கூட இந்துக்கள் மேலான அந்த தாக்குதலை பத்தி கவலைப்பட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு அங்க நிலைமை மோசமா இருக்கு, இந்துக்கள் எந்த அளவுக்கு பயத்துல இருக்காங்க, எவ்வளவு பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். பங்களாதேஷ்ல இந்துக்களின் நிலைமை எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. பங்களாதேஷ் ரிலேட்டடா கடந்த 2 நாட்களா, அதுலேயும் குறிப்பா பங்களாதேஷுடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ராஜினாமா பண்ணிட்டு இந்தியாவுக்கு தப்பிச்சு ஓடி வந்ததுக்கு அப்புறமான நாட்கள்ல பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாமே உண்மையிலே கவலை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கு. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் மேல ரொம்ப தீவிரமான தாக்குதலுங்கிறது நடத்தப்படுது அப்படின்னு நீங்க எந்த நியூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அந்த மாதிரியான செய்திகளை தொடர்ந்து வாசிப்பீங்க.
Hindu temples that have been damaged, one of which is the ISKCON temple in Bangladesh.
பெரிய கோயில்கள் தாக்கப்படுது, தேடி தேடி வந்து இந்துக்களை வந்து குடும்பம் குடும்பமாக கொலை செய்கிறாங்க, இந்துக்களுடைய சொத்துகள் கடைகள் எல்லாமே வந்து சூறையாடப்படுது, பெண்கள் வந்து அவமானப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல செய்திகள் வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்கு. இப்படி செய்திகள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் வந்து பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும், இந்திய அரசு அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. விஸ்வ இந்து பரிஷத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அசோக் குமார் பிரஸ் மீட்லேயே வந்து இந்தியா அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும், அவங்க ரொம்ப மைனாரிட்டியா இருக்காங்க, அவங்கள பாதுகாக்க வேண்டியது இந்திய அரசுடைய கடமை அப்படின்னு வெளிப்படையா வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. அதே மாதிரி சத்குரு அவர்கள் பங்களாதேஷ்ல இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய தாக்குதலுங்கிறது சகிக்க முடியாத ஒண்ணா இருக்கு, இந்த தாக்குதல் தடுத்து நிறுத்தப்படணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏன் இந்திய அரசை இதை பத்தி ரொம்ப வெளிப்படையா கவலைப்பட்டிருக்காங்க. பாராளுமன்றத்துல வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் மேலையும் இந்துக்களுடைய கோயில்கள் மேலையும் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் மேலையும் நடத்தப்படக்கூடிய தாக்குதலுங்கிறது ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு பாராளுமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்காரு. அதே மாதிரி இந்திய அரசுடைய அபிஷியல் மீடியாவா இருக்கக்கூடிய டிடியில் அதை பத்தி நியூஸ் வந்திருக்கு.
ANIல வந்து இதை பத்தின ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுவும் இந்தியாவுடைய கல்ச்சுரல் சென்டரா பங்களாதேஷ்ல செயல்படக்கூடிய இந்திரா காந்தி கல்ச்சுரல் சென்டருங்கிறது சூறையாடப்பட்டிருக்கு. அங்க தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கு. பல முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே மொத்தமா அழிஞ்சிருச்சு, எல்லாத்தையுமே கொளுத்திட்டாங்க. அதே மாதிரி இவங்க சொல்ற மாதிரி கோயில்களும் தாக்கப்பட்டிருக்கு. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்கான் கோயிலுங்கிறது மொத்தமா கொளுத்தப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய விக்கிரகங்கள்லாம் எடுத்து உடைக்கப்பட்டிருக்கு. இப்படி தொடர்ந்து அங்க நடக்கக்கூடிய தாக்குதல்களை எல்லாம் அலசி பார்த்து, ஆமா உண்மையிலேயே அங்க பயங்கரமான தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு, இந்துக்கள் வந்து கூட்டம் கூட்டமா கொன்னு குவிக்கப்படுறாங்க அப்படின்னு ஃபேக்ட் செக்லாம் பண்ணி நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால பதிவுகள்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல எதெல்லாம் உண்மை அப்படின்னு பார்த்தா, எஸ், பங்களாதேஷ்ல இந்துக்கள் தாக்கப்படுறாங்க. ஆனா இவங்க சொல்ற மாதிரி அவ்வளவு மோசமான நிலையில அவங்க இல்லை. அங்கங்க பெரிய அளவுக்கான தாக்குதல்ங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமா பங்களாதேஷ்ல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை கொன்னு குவிக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரியான ஒரு ப்ரொபகண்டா செய்யப்படுது இல்லையா, அது முற்றிலும் பொய். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரடியான தாக்குதல் நடந்த சம்பவங்கள்ங்கிறது பங்களாதேஷ்ல இருக்கதான் செய்யுது. இஸ்கான் கோயில் தாக்கப்பட்டது உண்மைதான். அந்த கோயில் அதிகாரியே வந்து நேரடியா பிரஸ்ல வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பல முக்கியமான பிரபலமான இந்து பிரபலங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா பங்களாதேஷுடைய ஃபேமஸ் சிங்கரா இருக்கக்கூடிய ராகுல் அனந்தா அவர்களுடைய வீடுங்கிறது சூறையாடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அங்கங்க சம்பவங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனா பெரிய அளவுக்கு ஜெனோசைட் பண்ற அளவுக்கான தாக்குதல் அப்படிங்கிறது பங்களாதேஷ்ல நடக்கல, இது வரைக்கும் நடக்கல. முதல்ல பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய நிலைமையை புரிஞ்சுப்போம். அங்க மாணவர்களுடைய போராட்டம்ங்கிறது வெடிச்சு அது மக்கள் போராட்டமா மாறி அதுக்கப்புறமா அது பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு. அங்கிருந்து பிரதமரே தப்பி ஓடிட்டாங்க. இந்த வெற்றியை அந்த போராட்டத்தை முன்னெடுத்தவங்க வந்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறது வேற ஒரு திசையை நோக்கி மாற ஆரம்பிச்சிருக்கு. சரியான அரசியல் தெளிவு இல்லாம போராடுறவங்க எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு பங்களாதேஷ் ஒரு உதாரணமா இருக்கு. அங்க இப்போ இருக்கக்கூடிய கூட்டம்ங்கிறது அரசியல் தெளிவில்லாத ஒரு கூட்டம். அவங்க ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கூட்டமாக தான் இருக்காங்க. என்ன செய்யறோம், எதுக்காக அதை செய்யறோம் அப்படிங்கிற புரிதலே இல்லாம ஒரு கூட்ட எண்ணம் இருக்கும் இல்லையா, மாப் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மேட் மாப் மென்டாலிட்டியில அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான சம்பவங்கள் தான் அங்கே நிறைய தெரியுது. இந்தியாவுடைய கல்ச்சுரல் சென்டரா இருக்கக்கூடிய இந்திரா காந்தி கல்ச்சுரல் சென்டருங்கிறது தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியில வருது இல்ல. அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய பல அரசு துறைகளுடைய பில்டிங்ஸும் தாக்கப்பட்டிருக்கு. அந்த செய்தியும் நம்ம கவனிக்கணும். வெறும் இந்தியாவுடைய கல்ச்சுரல் சென்டரை மட்டும் குறி வச்சு தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தப்படலை. அங்க இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் வீடே வந்து சூறையாடப்பட்டிருக்கு.
ஏன் அவங்களுடைய நேஷனல் டெலிவிஷன் பில்டிங் சூறையாடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்தியா மட்டும் இல்ல, மற்ற நாடுகளுடைய பில்டிங்ஸ் கூட இதை மாதிரி மாபால சூறையாடப்பட்டிருக்கு, தாக்குதல் உள்ளாயிருக்கு. இவ்வளவு எங்க பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசி கூட இந்த கூட்டத்தால தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. இப்படி வெறும் மற்ற நாட்டு பில்டிங், அவங்க சொந்த நாட்டு பில்டிங்ஸை மட்டும் அடிச்சு உடைக்கிற வேலையை அவங்க செய்யலைங்க. என்ன பண்றாங்கங்கிற தெளிவே அவங்க கிட்ட கிடையாது. அவங்களுக்காக தேசிய கீதம் எழுதி தந்த ரவீந்திரநாத் தாகூருடைய சிலையை அவங்க அடிச்சு உடைச்சிருக்காங்க. அவர் என்ன பண்ணாரு? அவங்களுக்கு தேசிய கீதம் எழுதி கொடுத்தது அவரோட தப்பா? ஆனா அவருடைய சிலை உடைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பங்களாதேஷுடைய தந்தை பங்கா பந்துன்னு அழைக்கப்படக்கூடிய ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய சிலை உடைக்கப்பட்டிருக்கு. அதுவும் ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டு உடைக்கப்பட்டிருக்கு. அவருடைய சிலை மேல ஏறி நின்று யூரினேட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சிலையை உடைச்சிருக்காங்க. பங்களாதேஷ்னு ஒரு தனி நாடு உருவாகிறதுக்கு மிக முக்கியமான பங்களிப்பை தந்தவர் தான் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அவருடைய சிலை ஏன் உடைக்கப்பட்டுச்சு? ஏன்னா வெறுப்பு. எதனால வெறுப்பு அப்படின்னா, அவருடைய பார்ட்டி தான் அவாமி லீக். அதுதான் தொடர்ந்து 15 வருஷம் ஆட்சியில இருந்துச்சு. அதே மாதிரி அவருடைய மகள் தான் ஷேக் ஹசீனா. அவங்க தான் பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டரா இருந்தவங்க. அவங்க 2 பேருக்கு எதிரான போராட்டமா அது இருந்துச்சு. அந்த போராட்டத்துல இவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையவே உடைக்கிற அளவுக்கு இவங்க வெறுப்புணர்வுக்கு போயிட்டாங்க. ஸோ என்ன பண்றோம் அப்படிங்கிற தெளிவே இல்லாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கூட்டம் செஞ்ச ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இந்தியாவுடைய கல்ச்சுரல் சென்டரே வந்து தாக்கப்பட்டுருச்சு, இந்தியர்கள் மேல அவங்க ரொம்ப கோவத்துல இருக்காங்க, அதுவும் இந்துக்கள் மேல ரொம்ப கோவமா இருக்காங்கிற மாதிரி டைவர்ட் பண்றது சரியா தெரியல. அதே மாதிரி ஒரு சில தாக்குதலை எடுத்து அதை கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போம், அது எந்த மாதிரி தாக்குதலா இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கலவரம் டைம்ல 2 விஷயம் நடக்கும். ஒன்று வந்து என்னன்னா, ஒரு ஏரியால யாராவது ரொம்ப வளர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படியாவது அவனை போட்டு தள்ளணும்டா அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க ஒரு சில பேர். அதுக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு தேடிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி டைம் வரும்போது அதை சரியா பயன்படுத்தி அவங்களுடைய சொத்து கித்து எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சிருவாங்க. அவங்க ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆக்குவாங்க. அந்த மாதிரி சம்பவங்களும் பங்களாதேஷ்ல நடக்குது. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் இருக்கும். அது என்னன்னா, எதிர்கட்சியா இருப்பாங்கல்ல, அவங்களுடைய அப்பர் ஹேண்ட் இப்போ வர்றது இல்லையா? ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களை வந்து காலி பண்ணிட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் தப்பிச்சு ஓடியாச்சு. அவங்களுக்கு அப்போசிஷனா இருக்கிறவங்க அவங்களுடைய பவரை காட்டுறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்கல்ல, அதுக்காக தாக்குதல் நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரி சம்பவமும் பங்களாதேஷ்ல நடக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் பங்களாதேஷ்ல நடக்குதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். என்ன தெரியுமா? ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய பயோபிக்கை ஒருத்தர் ப்ரொடியூஸ் பண்ணார். அந்த ப்ரொடியூசருடைய பேர் சலீம் கான். அந்த படத்தை அவர் ப்ரொடியூஸ் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காகவே இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி அவரையும் அவருடைய மகனையும் கொன்னு இருக்காங்க. தேடி தேடி போய் கொன்னு இருக்காங்க.
அந்த பழிங்கிறது இந்த போராட்டக்காரர்கள் மேல விழுந்திருக்கு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் பங்களாதேஷ்ல நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் சாக்குன்னு பங்களாதேஷ்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்னா, அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் சாக்குன்னு சொல்லி அதை வெறுப்பு அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடியது அதிகமா இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிளை சொல்லலாம். இப்போ எந்தெந்த சம்பவங்களெல்லாம் வச்சு இந்த மாதிரி ப்ரொபகண்டா நடக்குது அப்படிங்கிறதுல ஒரு சில சம்பவத்தை எடுத்து வச்சே பார்ப்போமே. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல இருந்த ஒரு பில்டிங் வந்து பத்திக்கிட்டு எரியிற வீடியோங்கிறது பயங்கரமா இன்டர்நெட்ல ஸ்ப்ரெட் ஆச்சு. அந்த தீப்பத்தி எரிந்த சம்பவத்துல 24 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த பில்டிங் வந்து யாருது தெரியுமா? அது ஒரு ஹோட்டல். அது ஒரு ஹிந்து ஒருத்தருக்கு சொந்தமான ஒரு ஹோட்டல். அவருடைய பிஸ்னஸே காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹோட்டலையே கொளுத்திட்டாங்க முஸ்லீம்ஸ்லாம் சேர்ந்து அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த பொய் பிரச்சாரம்ங்கிறது ஒரு கட்டத்துல எப்படி மாறிச்சுன்னா, அது ஹோட்டலே இல்லை, அது கோயில், கோயிலை கொளுத்திட்டாங்க, கோயிலுக்குள்ள இருந்த 24 பேர் செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மாறிச்சு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த ஹோட்டலுடைய பேர் ஜாபீர் இன்டர்நேஷனல். இது பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஜாஷோர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இருக்கு. இந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் பேர் ஷாஹீன் சக்ல்தார். இந்த ஹோட்டலுடைய உரிமையாளர் யாருன்னா ஆவாமி லீக்குடைய அந்த டிஸ்ட்ரிக்டுடைய ஜெனரல் செக்ரட்டரி, அதாவது மாவட்ட செயலாளர். ஆவாமி லீகுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல், அந்த தாக்குதலை முஸ்லீம்கள் இந்துக்களுக்கு எதிராக நடத்தின தாக்குதல் அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காங்க. இதே மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு. லிட்டன் தாஸ் இருக்கார்ல, ஃபேமஸ் கிரிக்கெட்டர், பங்களாதேஷுடைய ஃபேமஸ் கிரிக்கெட்டர் லிட்டன் தாஸ் வந்து ஒரு ஹிந்து. அவர் வந்து நான் ஜெயிச்சதுக்கே காரணம் இந்த கடவுள் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பூஜை அறையில வந்து ஒரு போட்டோ எடுத்து ஒரு வாட்டி வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அந்த போட்டோவை எடுத்து வச்சு பக்கத்துல ஒரு வீடு பத்திக்கிட்டு எரியிற போட்டோவை வச்சு லிட்டன் தாஸுடைய வீடுங்கிறது தாக்கப்பட்டிருக்கு, கொளுத்திட்டாங்க அவருடைய வீட்டை அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்படி எக்ஸ் தளத்துல ஷேர் பண்ணப்பட்ட அந்த போஸ்ட்டை 10 லட்சத்துக்கும் மேலானவங்க பார்த்திருந்தாங்க. ஏகப்பட்ட ஷேருங்கிறத அதை செஞ்சிருந்தாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த போட்டோல இருந்தவர் லிட்டன் தாஸ் தான். ஆனா பக்கத்துல பத்திக்கிட்டு இருந்த வீடு யாரோடது தெரியுமா? பங்களாதேஷ் கிரிக்கெட் டீமுடைய முன்னாள் கேப்டனான மஷ்ரஃபே மொர்டாசாவுடைய வீடு அது. DW பத்திரிகை அந்த போட்டோவை ரிவர்ஸ் சர்ச் போட்டு அந்த வீடு யாரோடது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இன்னும் ஜியோலொகேஷனுக்கு போய் அந்த வீடோட ஆக்சுவல் இமேஜையுமே எடுத்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மைங்கிறது தெரிஞ்சது. ஆனால் லிட்டன் தாஸோட வீட்டையே கொளுத்திட்டாங்க அப்படின்னு அதுக்குள்ள இப்படி ஒரு பொய் செய்தியை வந்து பரப்பிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு வீடியோ, ரொம்ப டிஸ்டர்பிங்கான வீடியோ. அந்த வீடியோவில் வந்து ஒரு பொண்ணை வந்து வாயில துணியை வச்சு கட்டியிருப்பாங்க, ஒரு கம்பியோட சேர்த்து கையும் காலையும் சேர்த்து கட்டி போட்டிருப்பாங்க. இந்த பொண்ணை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பயங்கரமாக அப்யூஸ் பண்ண போகிறாங்க, அதுக்கப்புறம் கொலை பண்ண போகிறாங்க, அதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்து இதெல்லாம் இந்துக்களுக்கு வந்து பகிரங்கமாக தெரிவிக்கிறதுக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக ஷேர் ஆயிருந்துச்சு. அதையும் கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேலே பார்த்துருந்தாங்க, ஏகப்பட்ட ஷேர் போயிருந்துச்சு. ஆனால் இந்தியா டுடே அதை ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் வந்து பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா, இந்த சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த மாதிரி போராட்டம்லாம் வர்றதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் நடந்த சம்பவம் அது.
டாக்கால இருக்கக்கூடிய ஜெகநாத் யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. அந்த சூசைட் பண்ணதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் போராட்டம் வந்து நடத்துறாங்க. சரியான விசாரணை நடக்கணும் அப்படின்னு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்றதுக்காக ஒரு மாணவி தன்னுடைய வாயையும் தன்னுடைய கைகளையும் கட்டி போட்டு போராட்டம் பண்ணாங்க. அந்த வீடியோ தான் அந்த வீடியோ. அந்த வீடியோவை எடுத்து வச்சு இப்படி ஒரு தப்பா அதுக்கு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி சர்க்குலேட் பண்ணியிருந்தாங்க. அதையும் நம்பி ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்களா இந்து பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பார்த்தீங்களா அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு வீடியோ ஷேர் ஆயிருந்தது. இதே மாதிரி 1 மில்லியன் வியூஸ் போயிருந்துச்சு. அந்த வீடியோ என்னன்னா, ஒருத்தன் கையில வந்து ஒரு பெண்ணுடைய உள்ளாடை இருக்கு. அந்த இமேஜை போட்டு மேலே கேப்ஷன் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்து பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் ஆண்கள், அதை வீடியோவாகவே எடுக்கிறாங்க, அது ஏதோ பெருசா ஜெயிச்சிட்ட மாதிரி சாதிச்சிட்ட மாதிரி அவங்களோட உள்ளாடைகளை எடுத்து வெளிப்படையா காமிச்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஆனா அந்த போட்டோங்கிறது எப்ப எடுக்கப்பட்ட போட்டோ தெரியுமா? பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்குள்ள போய் சூறையாடினாங்கல்ல ஒரு கூட்டம், அதுல பங்களாதேஷ் பிரைம் மினிஸ்டருக்கு சொந்தமான பல பொருட்களை எடுத்தாங்கல்ல, அதுல அவங்களுடைய பர்சனல் பிலாங்கிங்ஸ்ல இருந்து அவங்களுடைய இன்னர் வேர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அந்த இமேஜை காமிச்சு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பொய்யா ஒரு பிரச்சாரத்தை வந்து கிளப்பியிருந்தாங்க. அதையும் நிறைய பேர் கண்மூடித்தனமா ஷேர் பண்ணியிருந்தாங்க. கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா அவ்வளோ கொடூரமா இருக்கு. இதெல்லாம் விட உச்சமா இன்னொரு இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டிஸ்டர்பிங்கான வீடியோ அது. அந்த வீடியோவில் ஒரு பொண்ணை வந்து குரூப்பா ஒரு 4-5 பேர் சேர்ந்து வந்து வன்புணர்வு செய்கிறாங்க. அந்த வீடியோவுடைய இமேஜஸ் எடுத்து போட்டு பங்களாதேஷ்ல இந்து பெண்களை இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த வீடியோ இன்னைக்கு நேற்று இல்லை, ஏகப்பட்ட தடவை இந்த மாதிரி தப்பாக சர்க்குலேட் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. மணிப்பூர் கலவரத்தப்பவும் இதே மாதிரி தப்பாக அந்த வீடியோங்கிறது சர்க்குலேட் ஆச்சு. அந்த வீடியோ ஆக்சுவலாக என்னன்னா, 2021 பெங்களூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்துல 12 பேரை வந்து காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த சம்பவத்துல கிடைச்ச வீடியோவையும் அதுல இருந்து வந்த இமேஜையும் எடுத்து இந்த மாதிரி பல டைம்ல வந்து சர்க்குலேட் பண்றாங்க. ஒவ்வொரு டைமும் இது ஃபேக் வீடியோப்பா, ஏற்கனவே பழைய வீடியோப்பா, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு யாரும் சொல்றது இல்லை. எக்கச்சக்கமா அதை ஷேர் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. அதே மாதிரி பங்களாதேஷ்ல இப்போ ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் ரீசன்னால நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாத்தையுமே இந்தியாவில் இந்து முஸ்லீம் யூனிட்டியை உடைக்கிற மாதிரி கிரியேட் பண்றதுக்காக பயன்படுத்துறதுங்கிறது அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு. வெஸ்ட் பெங்கால் இருக்குல்ல, பங்களாதேஷ்க்கு பக்கத்துல வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால் அரசு பங்களாதேஷ்ல இருந்து பயந்து ஓடி வரக்கூடிய ரெஃப்யூஜிஸுக்கு வந்து போதிய அளவுக்கான பாதுகாப்பையும் அவங்க தங்குறதுக்கான வசதிகளையும் ஏற்பாடு செய்யறதுக்கான நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூழல்ல அப்போசிஷன் லீடரா இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி என்ன சொல்றாருன்னா, பங்களாதேஷ்ல இருந்து 1 கோடி இந்துக்கள் ஓடி வர போறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு தர்ற அளவுக்கு வெஸ்ட் பெங்கால் தயாரா இருக்கணும், வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் தயாரா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கோரிக்கையை முன்வைக்கிறார். ஏன் ஓடி வர்றவங்க இஸ்லாமியர்களா கூட இருக்கலாம் இல்லையா, அவங்களுக்கும் பாதுகாப்பு தரணும்ல, இல்லை இந்துக்கள் மட்டும்தான் வரணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் அதிகமாக வைக்கப்படுது. அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில பேர் என்ன மாதிரியான கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து முஸ்லீம்களை வந்து பங்களாதேஷ்க்கு அனுப்பிடணும், அங்கேருந்து ஓடி வர்றாங்கல்ல இந்துக்கள், அவங்கள வெஸ்ட் பெங்காலில் சேர்த்துக்கணும், அப்படியே பண்டமாற்று முறை மாதிரி மாற்றிக்கணும், அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு பேசியிருக்காங்க. பக்கத்து வீட்டில் எவனோ ஒருத்தன் அடிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம சொந்தக்காரன் எவனையாவது நம்ம துரத்தி விடுவோமா? என்ன லாஜிக்ல இதை சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி தேவையில்லாம இந்தியாவுக்குள்ள பங்களாதேஷ் பிரச்சனையை வச்சு இந்து முஸ்லீம் யூனிட்டி பிரேக் ஆகிற மாதிரியோ இல்லை குழப்பங்கள் உருவாகிற மாதிரியோ ஸ்டேட்மெண்ட்ஸோ அறிக்கைகளோ இந்த மாதிரி தப்பான ஃபால்ஸ் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிறதையோ தடுக்கிறது தான் அரசு செய்ய வேண்டிய கடமையா இருக்கும். அதே மாதிரி பல ஹேஷ்டேக்ஸ்ல ஏன் நம்ம கமெண்ட் செக்ஷன்லலாம் கூட ஆல் ஐஸ் அண்ட் ரஃபே பத்திலாம் பேசுனீங்க, பங்களாதேஷ்ல இந்துக்கள் கொல்றாங்களே அதை பத்திலாம் பேச மாட்டீங்களா, இப்போ உங்க கண்ணுலாம் எங்க போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் குரல்கள் கேட்குது. இந்த குரல்கள் எல்லாமே மணிப்பூர் சமயத்துல ஏன் பெருசா கேட்கவே இல்லை, வாயே திறக்கலை அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆனா அதுக்காக வந்து மணிப்பூர் பத்தி தான் பேசுவேன், ரஃபாவை பத்தி தான் பேசுவேன், பங்களாதேஷை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு இப்போ ஒரு சில பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. பங்களாதேஷ்லையும் நடக்கிறது தவறு தான். அந்த முட்டாள்கள் கூட்டம் செய்யக்கூடியது கண்டிப்பா தவறு தான். அங்க இந்துக்களுக்கு தாக்குதலுங்கிறது கண்டிப்பா நடக்குது. அந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். அப்படிப்பட்ட தாக்குதல் தொடர்ந்து நடக்காம இருக்கிறத உறுதி செய்யணுங்கிற மாதிரியான கோரிக்கைகள் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு முஸ்லீம்களே இப்படிதான், இந்தியாவிலையும் இந்த மாதிரி தான் இருக்காங்க, இங்க இருக்கிற முஸ்லீம்களெல்லாம் துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை வச்சு வெறுப்பு அரசியல் பேசுறதுங்கிறது சரியா இருக்காது. பங்களாதேஷ்ல இப்ப நிலைமை எப்படி இருக்கு? அங்க நிலையான அரசுங்கிறதே இல்லை. இந்த நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னே தெரியல. இந்திய அரசு அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்க அப்படின்னு நாங்க அந்த அரசுக்கு வந்து பங்களாதேஷுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கோம், பிரசிடென்ட்டுக்கு கோரிக்கை வச்சிருக்கோம், அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க சொல்லியிருக்கோம், நாங்களும் கவனத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்கிற மாதிரியான செய்திகள் தான் வரணும். அதை பத்தி தான் நம்ம பேசணும். ஆனா நம்ம அப்படி பேச மாட்டேங்கிறோம். அங்க அதிகமா தாக்குதல் நடத்துறாங்க, அங்க இந்துக்கள் எல்லாம் கொல்றாங்க, பாத்தீங்களா, இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இந்தியாவிலையும் அந்த மாதிரிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறதுங்கிறது எப்படி சரியா இருக்கும்? யார் யாருக்கு என்ன பொறுப்பு இருக்கோ இல்லையோ, கண்டிப்பா ஊடகங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பொறுப்பு இருக்கு. அவங்களுடைய தலைப்பு செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பா இருக்கு. பங்களாதேஷ்ல இந்துக்கள் கொல்லப்படுறாங்க, இந்துக்கள் பயங்கரமா அங்க படுகொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளே அதிகமா வந்துட்டு இருக்கு. அந்த ஹெட்டிங்லாம் படிச்சீங்கன்னா பங்களாதேஷ்ல இருக்கிற எல்லாருமே வந்து இந்துக்கள் எதிராக மாறிட்டாங்க, அப்படியே தேடி தேடி கொண்டுகிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் இருக்கு.
பல இடங்கள்ல கோயில்களை பாதுகாக்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் மாணவர்கள் இறங்கி கூட்டமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தாக்கால இருக்கக்கூடிய தாக்கேஸ்வரி மந்திர், கமிலால இருக்கக்கூடிய இன்னொரு இந்து கோயில், இது எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்கள் வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை வந்து செய்யறாங்க. அவங்க செய்யறத வந்து யாருமே பெருசா வந்து சொல்றது இல்லை. தாக்குதல் பெருசா நடக்குதுங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் தான் கிரியேட் பண்றாங்க. அங்க உண்மையிலேயே இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் தாக்குதல் நடத்தல. இந்த சான்ஸை பயன்படுத்தி அங்க பெரிய அளவுக்கான கொள்ளை சம்பவங்களும் கொலை சம்பவங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு இப்போ உடனடியா வரக்கூடிய தற்காலிக அரசு ஸ்டெப்ஸ் எடுக்கணுங்கிறத பத்தின செய்திகள் தான் வரணும். ஆனா அப்படி வரமாட்டேங்குது. தப்பான ப்ரொபகண்டா உருவாகிறதுக்கு நாம காரணமா இருக்கக்கூடாதுல்ல, நம்ம கிட்ட அந்த பொறுப்பு இருக்குல்ல, அதை உணர்ந்து நம்ம செயல்படணும். இப்படி வெறும் செய்திகளை அடிப்படையா வச்சு மட்டும் நான் பேசல. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய என்னுடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணி அங்கே நிலைமை எப்படி இருக்குங்கிறதை கேட்டு தான் உங்ககிட்ட நான் தகவல் சொல்கிறேன். அங்கே நிலைமை இப்போ ஓரளவுக்கு சரியாயிட்டு இருக்கு. அங்கே இப்போ ஆஃபீஸஸ்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க, வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க இன்னிலிருந்து. ஸோ அங்கே நிலைமை சரியாயிட்டு இருக்கு. இதுவும் சீக்கிரம் சரியாயிடும். அது சீக்கிரமாக சரியாகணும், பங்களாதேஷ் மறுபடியும் மீண்டெழணும் அப்படின்னு தான் ஒரு நெய்பராக நாம யோசிக்கணும். அதுக்கு தான் நம்ம ஆசைப்படுறோம். வெறுப்பு அரசியலை, வெறுப்புணர்வை நம்ம அதிகமாக்க வேணாம். சரி, ஓகே பிக் பாஸ், பங்களாதேஷில் என்ன ஆக்சுவலாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிற ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த விஷயத்தையும் கண்ணை மூடிட்டு நம்பாதீங்க, ஃபேக்ட் செக் பண்ணுங்க. எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை ஷேர் பண்ணுங்க. ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது, நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. பூம் லைவ்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்து இந்தியாவில் எல்லா செய்திகளையுமே ஃபேக்ட் செக் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வெப்சைட்லாம் கூட செக் பண்ணி பார்த்து எது சரி எது தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுதான் சரியானதாக இருக்கும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.